முத்து விளைகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் அன்றும் இன்றும் என்றும் இளமை மாறாத என் முத்தமொழே முதற் முழே மூத்ததொழே உமக்கு எனது முதல் வணக்கம் உம்வழி இந்த தமிழ் தேசிய கலத்தை நிறைத்திருக்கின்ற அனைத்து தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் எனது மறுவணக்கம் பொதுவாக இடைத்தேர்தல் என்றாலே அந்த தொகுதி முழுக்க விழா பூண்டு விடுகிறது அப்படியாக இந்த விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இன்னும் நாட்களில் திருவிழா போல காட்சி தரும் காரணம் வெள்ளைக்கரை வேட்டியும் சல்லா சட்டையும் இந்த சட்டமன்ற தொகுதியின் ஒவ்வொரு பகுதியின் சந்து பொந்திலும் பெட்ரமாக போல மூளை முடுக்கிலும் பெட்ரோஸ் லைட்டு போல கும்பல் கும்பல்

இந்த தொகுதிக்கு பக்கத்து தொகுதி மக்கள் எங்கள் தொகுதி எங்கள் தொகுதி எம்எல்ஏ எப்ப சாவாறு என்று நினைக்கும் அளவிற்கு இந்த தொகுதியில் பணமழை பொழுகிறது இந்த பனமழைக்கு இடையில் வாக்கு வியாபாரத்துக்கு இடையில் சாதி மத இடையில் உண்மை அரசியல் என்பது ஒவ்வொரு தொகுதிகளிலும் ஒவ்வொரு பகுதிகளிலும் தொடர்ந்து கட்டிக் கொண்டிருந்த ஒரு பிள்ளைகள் செயல்படுத்திவிட வேண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று தொடர்ச்சியாக இரண்டாயிரத்தி தொடர்ச்சியாக எல்லா தேர்தல்களிலும் போட்டியிடுகிறோம் அப்படியாக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த சட்டமன்ற தொகுதியில் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற திமுகவை எதிர்த்து இந்த களத்திலே களமாண்டு கொண்டிருக்கிறோம் களமாடி கொண்டிருக்கிறோம் அன்பார்ந்தவர்களே அரசியல் என்ற எண்ணமில்லாதவன் மனிதனாகவே இருக்க முடியாது அரசியல் என்று தனியாக ஒன்றும் கிடையாது அரசியல் இல்லாமல் ஒன்றுமே கிடையாது என்ற புரிதலோடு இந்த களத்திலே நாங்கள் நிற்கிறோம் இரண்டு நாளைக்கு முன்பு ஆந்திர முதல்வர் சொல்றாரு நல்ல சாராயம் குடித்து வருமானத்தை பெருக்குவது உங்கள் வருப்பு என்று இந்த ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது அன்பார்ந்தவர்களே நீங்கள் எப்படிப்பட்டவர்களுக்கு வாக்கு செலுத்தி இந்த அதிகாரத்தில் அமர வைத்திருக்கிறீர்கள் என்பதனை சற்று சிந்தித்து பாருங்கள் சிந்தித்து பாருங்கள் சாத்தூரில் பட்டாசு ஆலை வெடித்து நான்கு நபர்கள் உடல் சிதறி இறந்து போயிருக்காங்க ஆனால் அவர்களுக்கு கொடுத்து கொடுக்கப்பட்ட நிதி மூன்று லட்சம் ஆனால் கள்ளக்குறிச்சியில் அரசியல் வியாபாரிகளுக்கான ஆட்சியா என்கின்ற கேள்வி எங்களுக்குள்ள எழுது ஆந்திராவிலும் கர்நாடகாவிலும் கேரளாவிலும் ஒரு சொட்டு நீருக்காக கையேந்து நிற்கிற நிலை அவள நிலை எங்களுக்கு இருக்கு ஆனால் அனைக்கே அகராதி கண்டுபிடித்த ஒரு பரம்பரை வாடகத்து மேகத்தின் இடையை இசையாக்கி மலைக்கு மரியாதை மலர்ந்திட செய்த வம்சம் வம்சம் முத்தானகரத்தால் சிலம்பு வாங்கி ஆவேசத்தால் உடைத்திட்ட அடுத்த கணம் தன் ஆவியை அந்தரங்கே வெளியேற்றி பறந்து சென்றான் ஆரிய படை படைகடுந்த பாண்டிய நெடுஞ்செழியன் சண்டாளி என்று மற்றார் சாற்று முன்னே கொண்டானை

எனும் இந்த மணி என்ற மான உணர்வுடன் இந்த மாறு வேசங்களை கலைத்து நான் மதம் சார்ந்து நிற்கிறேன் சாதி சார்ந்து நிற்கிறேன் நான் திராவிடனாக நிற்கிறேன் என்ற மாய வேசத்தை எல்லாம் களைத்து மா ஒளி வாங்கி சின்னத்திற்கு உங்கள் மதிப்புமிக்க வாக்குகளை செலுத்தி எங்களுக்கு வலிமை சேர்த்து நில்லுங்கள் நன்றி வணக்கம் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழ் அடுத்ததாக மாநில கொள்கை செயலாளர் திருச்சி சரவணன் அவர்கள்